ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வெஜிடபிள் சூப்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு ஒரு நாலு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், மிளகுத்தூள் ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், முட்டைக்கோஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் குடமிளகா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம், கடாயை வச்சுக்கலாம், அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். நெக்ஸ்ட்டு கே கேரட்டு போட்டுக்கலாம். கேரட்டை போட்டுக்கலாம்.
எல்லாரும் சின்சான் ரொம்ப க்ளீன் பண்ணிட்டு இருப்பான் மிச்சி.
கொஞ்ச நேரம் கேரட் வேகட்டும். இப்போ பீன்ஸ் போட்டுக்கலாம்.
Thank you மிச்சி.
இப்போ முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம்.
இந்த இடமும் சுத்தமா இருக்கு. எல்லாத்தையும் சின்சான் எங்க வச்சிருப்பான்? இங்கதான் இருக்கணும். ஆஹா.
இப்போ தட்டி வச்ச இந்த பூண்டை போட்டுக்கலாம். இப்போ அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணிலேயே கொஞ்சம் ஒரு கால் ஹவர் வேகட்டும். கொஞ்சம் காய்கறியெல்லாம் வெந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இப்போ கான் அவிச்சு வச்ச கானை இப்போ போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு கரண்டி நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச கொடை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா கொதிக்குது, நல்லா வெந்துருச்சு காய்கறி. இப்போ வந்து நம்ம கார்ன் மாவை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். இப்போ கலக்கி வச்ச கார்ன் மாவை ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும்.
இந்த சிங்கிள் லென்ஸ் ரெசல்யூஷன் கேமராவை வாங்குறதுக்கு இன்னைக்கு நான் என் எல்லா வேலையும் விட்டுட்டேன். இப்ப இதுல நான் போட்டோ எடுக்கலாம். நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் உனக்கும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன்.
இப்போ சூப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஆனா ஒரு செய்தி ஞாபகம் இருக்க போகுது. அது வேற ஒண்ணும் இல்ல, கிரீட்டிங் கார்டு இருக்கு.
இப்போ பெப்பர் பொடியை போட்டுக்கலாம்.
குழந்தையோட ஒரு போட்டோ எடுக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
நான் ஒரு கரண்டி எடுத்து வச்ச பெப்பர் பொடியை போட்டுக்கலாம்.
வேற ஒண்ணும் இல்ல கண்ணா, குழந்தை பிறந்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் குழந்தையோட போட்டோவை கிரீட்டிங் கார்டா அனுப்பணும்.
நல்லா க கல கிளறி விட்டுக்கலாம். இது காலையில் நீங்கள் இந்த சூப் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு, இல்லைன்னா ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம்.
என்னாச்சு ஷின்சான்?
லாஸ்ட்டாக மல்லி இலையை தூவி விட்டுக்கலாம்.
சரி சரி ஷின்சான், தயவு செஞ்சு நீயும் வந்து பாரு.
இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.